நெல்லை நாடாளுமன்ற தொகுதிக்கு Congress சார்பில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் அவருக்கு போட்டியாக முன்னாள் எம்பி ராமசுப்பு வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். நெல்லையில் Congress கட்சியினரிடையே வெடித்துள்ள கோஷ்டி பூசல் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியில் போட்டியிடும் Congress கட்சிக்கு 9 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. நீண்ட இழுபறிக்கு பின்னர் Congress கட்சி சார்பில் தமிழகத்தில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நெல்லை நாடாளுமன்ற தொகுதிக்கு Congress சார்பில் வேட்பாளராக ராபர்ட் புரூஸ் அறிவிக்கப்பட்டு வேட்புமனுவை தாக்கல் செய்தார். ஆனால் அவருக்கு போட்டியாக காங்கிரஸைச் சேர்ந்த முன்னாள் எம்பி ராமசுப்பு வேட்புமனு தாக்கல் செய்தார். இதனால் கட்சிக்குள் பரபரப்பு நிலவியது. இது தொடர்பாக விளக்கமளித்த ராபர்ட் புரூஸ், இந்தியா கூட்டணி சார்பில் தாம் மட்டுமே Congress வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளதாகவும் வேறு எந்த வேட்பாளரையும் தமக்கு தெரியாது என குறிப்பிட்டார்.
அதை பற்றி எனக்கு தெரியாது. கட்சி சார்பில் வேறு யாரும் நான் வேட்புமனு தாக்கவில்லை. கூட்டணி கட்சி சார்பிலும் வேறு யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை.
இந்த நிலையில்தான் அவருக்கு போட்டியாக முன்னாள் எம்பி ராமசுப்பு வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், கட்சிக்கு களங்கம் விளைவிக்காமலும் கூட்டணிக்கு குந்தகம் விளைவிக்காமலும் செயல்படுவேன் என தெரிவித்தார்.
நான் திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினராக வேட்பாளராக நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றேன். கிராஸ் ரூட் ஒர்க்கர் என்று சொல்லக்கூடிய அளவிலே நான் சென்னையிலேயோ டெல்லியிலேயோ சென்று அரசியல் செய்யவில்லை. அது என்னுடைய வீக்னஸ் அல்ல. அடிப்படை காங்கிரஸை வளர்க்க வேண்டும் என்பதுதான் எப்பொழுதுமே என்னுடைய நோக்கமாக இருந்து I am working as a grass root level worker in my parliament constituency area. நான் நெல்லை மாவட்டத்தில் அரசியல் செய்கின்றவன். இந்த மாவட்டத்தில் எத்தனையோ பேர் கேட்டார்கள், எத்தனை பேர் எனக்குத்தான் வேட்பாளர் என்று கூட சொல்லி கூட வெளியே சொன்னார்கள். ஆனால் நான் ராபர்ட் புருஷ் அண்ணன் மேலே எனக்கு எந்த கோபம் கிடையாது. அவர் காங்கிரஸ்காரர் தான், அவர் கன்னியாகுமரி மாவட்ட காங்கிரஸ்காரர். ஆனால் இன்றைக்கு அவர் வேட்பாளராக போட்டிருப்பது என்ன நியாயம் என்பதை நிறைய பேர் நான் கேட்கவே இல்லை, எல்லாரும் கேட்குறாங்க.
இதனிடையே Congress வேட்பாளர் ராபர்ட் புரூஸ்க்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாள் அமைச்சர் சிதம்பரத்தின் ஆதரவாளரான வானமாமலையும் வேட்புமனு தாக்கல் செய்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 18ஆம் நம்பர் டோக்கன் பெற்றுக்கொண்டு வெகு நேரம் காத்திருந்தார். ஆனால் அவரது டோக்கன் எண்ணை அழைக்காமல் அடுத்த எண்ணை மாவட்ட ஆட்சியர் அழைத்து காலதாமதம் செய்ததாக ஆட்சியருடன் வானமாமலை வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் வானமாமலையால் தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்ய முடியாமல் போனது. ஒரே தொகுதிக்கு Congress சார்பில் 2 வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்துள்ள சம்பவத்தில் இருந்து கோஷ்டி பூசல் வெடித்திருப்பது அம்பலமாகியுள்ளது.